Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
Tamil வழியில் பூஜை செய்யப்பட்டு இருந்த கோயிலில் எப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாயக்கர் ஆட்சி வருது. அவங்க ஆட்சி காலத்தில் தான் வந்துட்டு கடைசியாக வந்து இவங்க கையில் கட்டுப்பாட்டில் இருக்குது, சேதுபதி மன்னர் கையில் தமிழ். அந்த சேதுபதி மன்னர்கிட்ட இவங்க ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டு இந்த கோயில் நிர்வாகத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம். மராட்டிய ஆட்சியாளர்களும் தஞ்சையை ஆண்டார்கள் இல்லையா, இவர்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள ஒரு தொடர்பில் அந்த மன்னர் வந்து இந்த ராமேஸ்வரத்தை பார்க்க வரும்போது போன்ஸ்லே அதன் மூலமாக அவர் இந்த மராட்டிய பிராமணர்கள் தான் பூஜை செய்யணுன்ற அதிகாரம் படைத்தவர்களாக அன்றிலிருந்து இன்று வரை இருக்கிறாங்க. திருப்பி அதே மாதிரி வந்து இப்போ நம்ம போயிட்டு நம்ம அங்கே ஒரு மகாராஷ்டிராவில் போயிட்டு கோயில்கள்லாம் வந்து இந்த சிவாலயங்கள்லாம் நாங்கள் தான் இருப்போம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? இங்கே எந்த கோயிலில் எடுத்த அதிகாரத்தை தூக்கி யார்கிட்ட கொடுத்தா எனக்கு என்ன, அவருக்கு கவலை இல்லை, அவ்வளோதான்.
உச்சநீதிமன்ற உத்தரவு போட்டிருக்குல்ல, அதுபடி தானே செய்கிறாங்க.
காஞ்சி சங்கராச்சாரியர் ஒரு தமிழர் அல்லாதவர். அந்த மாதிரி உள்ளவர்களை வந்து இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் பிரச்சனையாகி வந்து தமிழில் தான் வழிபாடு நடத்தணுன்ற ஒரு தீப்பிடிச்சி எரியிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் கூட தமிழிலும் வழிபாடு நடத்தப்படும் நம்ம சேகர்பாபு நாயுடு சொல்கிறதும், ஆனால் அதெல்லாம் தூக்கி காலில் போயிட்டு மிதிச்சுட்டு அவர்கள் வந்து மேலே ஏறி குடமுழுக்கு பண்ணுற புகைப்படங்கள் வெளியில் வருது. அப்போ நாங்கள்லாம் இவ்வளோ தூரம் கத்தி என்னடா புண்ணியம்?
அப்போ ஆரம்பத்துல இருந்தே தமிழ் தேசிய இயக்கம்ங்கிறது, தமிழ் தேசியம்ங்கிறது தமிழ்நாட்டில் அப்போ வீக்காக தான் இருந்திருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அப்படியே இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது.
இப்போவுமே இது யாரோட தோல்வி?
இல்லை இல்லை இல்லை. இப்போ வந்து சங்கராச்சாரியர் வந்து இது நீச பாசைன்னு சொல்லிட்டார் இல்லையா, தமிழை வந்து நீச பாசைன்னு சொல்லிட்டாரு. ஈவே ராமசாமி நாயுடு என்ன சொல்லிட்டாரு, காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டார். இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து தமிழ் ஆவாது. அந்த நீச பாசைன்னு சொன்னவங்களை வந்து எதிர்க்கிற கூட்டம் போயிட்டு இந்த காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. அதுதான் வரலாற்றில் நடந்த பெருந்துயரங்க. ஒரு கோயிலில் வர்ற நிதி எடுத்து கல்வி கொடுக்கறது தவறு கிடையாது. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ தூரம் கடன் வாங்குறீங்க, அரசு பணத்திலிருந்து எடுத்து ஒரு அரசு கல்லூரியை கட்டுவீங்களா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழர் முன்னேற்ற கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய அதியமான் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு.
உச்சநீதிமன்றத்தோட உத்தரவுப்படி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு ஒரு 2 அர்ச்சகர்கள் நியமிச்சிருக்காங்க. அவங்க வந்து மராத்திய அந்தண இனத்தை சேர்ந்தவர்கள். அதுக்கு முதலமைச்சர் இன்னைக்கு கொடுத்துருக்காரு. இதோட வரலாறு என்ன? ஆக்சுவலி அங்கேயே மராத்திய அந்தண இனத்தை சார்ந்தவர்கள் அர்ச்சகர்களாக இருக்கணும்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் இனத்துக்கு ஒரு பெரிய இழுக்காக நான் நினைக்கிறேன். எப்படின்னா இதோட வரலாறு எப்படின்னு பார்க்கும்போது வந்து, அதாவது இதுக்கு முன்னாடி இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் வந்து பாண்டியர்களால் கட்டப்பட்டு அந்த கோயில் வந்து பூஜை புனஸ்காரம் எல்லாமே செய்யப்பட்டு வந்த கோயில். சைவ மதத்தையும் சைவத்தையும் தமிழையும் தூக்கி நிறுத்திய பாண்டியர்கள் ஒரு வழி வந்து தமிழ் வழியில் பூஜை செய்யப்பட்டு இருந்தது கோயிலில். எப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாயக்கர் ஆட்சி வருது மதுரையில், விஜயநகர பேரரசு ஆட்சி. அவங்க ஆட்சி காலத்தில் தான் வந்துட்டு கடைசியாக வந்து இவங்க கையில் கட்டுப்பாட்டில் இருக்குது. அதாவது சேதுபதி மன்னர் கையில், தமிழ் சேதுபதி மன்னர். அந்த சேதுபதி மன்னர்கிட்ட இவங்க ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டு இந்த கோயில் நிர்வாகத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயநகர ஆட்சியாளர்கள் கோயில் நிர்வாகத்தை எடுத்துக்கிறாங்க. இவங்க கோயில் நிர்வாகத்தை எடுத்துக்கிட்ட பிறகு தெலுங்கு பிராமணர்கள் உள்ளே வர்றாங்க. அதனைத் தொடர்ந்து மராட்டிய ஆட்சியாளர்களும் தஞ்சையை ஆண்டார்கள் இல்லையா, இவர்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள ஒரு தொடர்பில் அந்த மன்னர் வந்து இந்த ராமேஸ்வரத்தை பார்க்க வரும்போது போன்ஸ்லே அவர் வந்து மராட்டிய மன்னர், அவர் வந்து ராமேஸ்வரம் வர்றாரு. ராமேஸ்வரம் வரும்போது அவர் வந்து இந்த நிர்வாகத்தை வந்து நீங்கள் எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவங்ககிட்ட விஜயநகர ஆட்சியாளர்கள்ட்ட கேட்டுக்கிறாங்க. கேட்டுக்கிறதன் பேரில் ஊரா விட்டுனையே என் பொண்டாட்டி கையேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்மக்கிட்ட இருந்தது அதை வந்து விஜயநகர ஆட்சியாளர்கள் இருக்கிறதுனால அவங்க கட்டுப்பாட்டுக்கு சரின்ட்டு இருக்கட்டும்னு சேதுபதி மன்னர் கொடுத்துருக்கிறாரு. அந்த சேதுபதி மன்னர் கொடுத்ததை தூக்கி சரி நீங்கள் கேட்குறீங்கல்ல, விஜயநகர ஆட்சியாளர்கள்ட்ட சேதுபதி மன்னர் பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. அவங்க கேட்டுக்கொண்டதன் பேரில் ராமநாதர் சாமி கோயிலோட நிர்வாகத்தை. அப்போ வந்து தெலுங்கு பிராமணர்கள் வந்து அங்கே பூஜையெல்லாம் செஞ்சுட்டு வராங்க. அதனைத் தொடர்ந்து ராகோஜி போன்ஸ்லேன்ற ஒரு மராட்டிய மன்னர் வந்து இங்கே வர்றாரு இந்த கோயிலை சாமிக்கு கும்பிட்றதுக்காக. வந்தவர் என்ன பண்ணுறாரு, இந்த கோயில் நிர்வாகத்தை எங்கிட்ட கொடுங்க, எங்களோட மராட்டிய பிராமணர்களை வச்சு நாங்கள் பூஜை பண்ணுறோம் அப்படின்னு ஒன்று கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் ஒரு ஒப்பந்தமாக போட்டு கொடுத்துட்றாங்க. நீங்கள் இந்த கோயிலை வந்து நீங்கள் அடுத்து தொடர்ந்து வழி வழியாக நீங்களே மராட்டிய பிராமணர்களே வந்து பூஜை செய்யலாம் அப்படின்னு. அதாவது தமிழில் இந்த சமஸ்கிருதத்தை வந்து உள்ளே கொண்டு வந்தவர்களும் அதிகமாக கொண்டு வந்து திணிச்சு கொண்டு வந்தவர்களும் இந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள் தான். அந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள் பொதுவாக வந்து தமிழர்கள் சைவ மதத்தையும் தமிழில் வழிபாட்டையும் செய்து வந்தவர்கள். ஆனால் இந்த தமிழ்நாட்டை சாராத யாராக இருந்தாலும் சரி, அது ஒரு மலையாள பிராமணராக இருந்தாலும் அவர் சமஸ்கிருதத்தை தூக்கிட்டு தான் வருவார். தெலுங்கு பிராமணராக இருந்தாலும் சமஸ்கிருதத்தை தூக்கிட்டு தான் வருவார். வங்காள பிராமணராக இருந்தாலும் சமஸ்கிருதத்தை தூக்கிட்டு தான் வருவார். அவர்கள் சமஸ்கிருதத்தை வந்து ஒரு கடவுளை விட மேலாக வச்சு கும்பிட்றவங்க அவங்க அந்த மொழியை. அப்படிப்பட்ட இவர்கள் கெடுத்து குட்டிச்சோராக்குனது பத்தாம தமிழ் மொழியை கெடுத்து இங்கே வந்து கோயில்களில் வந்து அந்த சமஸ்கிருதத்தை நுழைச்சி விட்டதோடு மட்டும் இல்லாமல் இந்த மராட்டிய பிராமணரையும் கொண்டு வந்து உள்ளே விட்டாங்க. அதான் சொன்னேன் இல்லையா, ரகோஜி போன்ஸ்லேன்ற ஒரு மன்னர் வர்றாரு, அவர்கிட்ட இவங்க அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. அதன் மூலமாக அவர் இந்த மராட்டிய பிராமணர்கள் தான் பூஜை செய்யணுன்ற அதிகாரம் படைத்தவர்களாக அன்றிலிருந்து இன்று வரை இருக்கிறாங்க. அதில் ஏதோ வந்து நாங்களும் வந்து இப்போ வந்து எல்லாரும் பூஜை செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த நாடக அரசு ஒரு சட்டம் போட்டிருக்கு இல்லையா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், அப்போ நாங்கள் ஏன் அர்ச்சகர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வழக்கு போடும்போது தான் அந்த வழக்கில் வந்து இப்படி ஒரு எதிரான தீர்ப்பு வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த கோயிலில் வந்து இவங்களை தான் நியமிக்கணும்னு கூட உங்களுக்கு அதிகாரம் இல்லையா?
அனைத்து சாதியினரும்.
அந்த அதிகாரத்தை நிலைநாட்ட முடியாதா? அப்போ என்ன பண்ணணும்? நாங்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலான்னு இருக்கிறோம். அப்போ வந்து நீங்கள் வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க எப்படி ஆக முடியும்? இங்கே உள்ளவங்க தான். அப்படியே வந்து ஒரு ஒரு அந்தணர் தான் ஆகணும்னா கூட இங்கே உள்ள அந்தணர் தானே ஆகணும், சரிங்களா? அப்போ மராட்டியத்தில் உள்ளவங்களுக்கு ஏன் கொடுக்கணும்?
ஆனா அவங்க காலங்காலமா இங்கதான் இருக்காங்களாமே, பரம்பரை சிறுபான்மையினரா ராமேஸ்வரத்துல இருக்காங்களாமே.
காலம் அவங்க நான் என்ன கேட்குறேன்னா, அதாவது வந்து காலங்காலமாக வெள்ளைக்காரன் 300 வருஷம் ஆண்டான். அவன் பொறுப்பில் தான் இங்கே உள்ள ரயில்வே துறை இருந்துச்சு. இப்போ ரயில்வே துறையை தூக்கி அவன்கிட்டே கொடுத்துருவோமா? காலம் மாறுதில்ல, நீ யாருன்னு ஓட விட்டாச்சு இல்லையா, உனக்கு இங்கே வேலை இல்லைன்னு சொல்லியாச்சு இல்லை. திருப்பி அதே மாதிரி வந்து இப்போ நம்ம போயிட்டு நம்ம அங்கே ஒரு மகாராஷ்டிராவில் போயிட்டு கோயில்கள்லாம் வந்து இந்த சிவாலயங்கள்லாம் நாங்கள் தான் இருப்போம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்லை கேரளாவில் போய் பத்மநாபபுரம் சாமி கோயிலில் போயிட்டு நம்ம சொல்ல முடியுமா? எங்கேயுமே சொல்ல முடியாது. அப்போ இங்கே மட்டும் ஏன் இருக்கணும்னா, இந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள் மற்றவர்களை கொண்டு வந்து வச்சு கொண்டாட விட்டு தமிழர்கள் மண்டையில் மிளகா அரைக்கிறது உங்களுக்கு பொழப்பாக போச்சு. அதோட அந்த நிலையிலேருந்து தான் நான் இதை பார்க்குறேன். நான் இந்த தெலுங்கு ஆதிக்கவாத ஆட்சியை வந்து ஏன் சீக்கிரம் துரத்தி விடணும்னா, இவர்கள் இது போன்ற வேலைகளை செய்து தமிழர்கள் உரிமையை காவு கொடுப்பதில் குறியாக இருப்பாங்க.
ஓகே. ஆனால் அப்போ வந்து பெருசாக தமிழ் தேசியம் எழலையா? பாண்டிய மன்னர்கள் அங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க ஏன் கொடுத்தாங்க விஜயநகர ஆட்சிக்கிட்ட?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இந்த மாதிரி ஒரு, அதாவது வந்து நீங்கள் ஒரு ஆட்சி மணிமுடி இழந்த பிறகு எல்லாமே இழந்தாச்சுங்க. அதாவது வந்து அன்னைக்கு வந்து போர் நடத்தி நீங்கள் தோற்று போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் வெற்றி பெற்றுட்டேன், நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கணும். நீங்கள் அதுதான் நிலமை. அப்போ போயிட்டு நீங்கள் ஏன் கொடுத்தீங்க ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்க முடியாது. உங்களோட ஆட்சி அதிகாரமே போயிடுச்சு. அப்புறம் கோயிலில் இருக்கிற அந்த பிராமணர்களை மாற்றினதுனால நான் என்ன பண்ண முடியும்? அது அந்த அந்த காலத்தில் உள்ள நிலமை. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது இந்த கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதையாக சேதுபதி மன்னர்கள் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு விஷயத்தை இவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டதையும் வந்து இவர்களே வைத்திருக்காம எவனோ வந்தவனுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த வந்தவனுக்கு கொடுத்ததெல்லாம் கடந்த காலங்க. இதை வந்து இந்த இந்த ஸ்டாலின், ஒரு தெலுங்கு ஆதிக்கவாதி ஸ்டாலின் ஏன் இப்போ செய்யணும்? இப்போ செய்கிறாருன்னா அவருக்கு கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதை தான். நீ ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த ஆள், இங்கே எந்த கோயிலில் எடுத்த அதிகாரத்தை தூக்கி யார்கிட்ட கொடுத்தா உனக்கு என்ன, எனக்கு என்ன? அவருக்கு கவலை இல்லை, அவ்வளோதான்.
உச்சநீதிமன்ற உத்தரவு போட்டிருக்குல்ல, அதுபடி தானே செய்கிறாங்க.
உச்சநீதிமன்ற உத்தரவுனா எல்லாத்தையும், அதாவது உச்சநீதிமன்ற உத்தரவை வந்து தவிடுபடியாக்கி என் உரிமையை நிலைநாட்டம்னா செய்வாங்க, தேவைப்பட்டால் செய்வாங்க. இல்லைன்னா வந்து உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சுன்னு உச்சுன்னு ஐயோ ச்சே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கண்டுக்கிடாமல் விட்டுருவாங்க. உச்சநீதிமன்றமாவது அதாவது அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி உச்சநீதிமன்றாவது ஏதாவதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அதை எடுத்து போராடி இங்கே அது இல்லையா, இங்கே அப்படி இல்லையா, இங்கே அப்படி இல்லையா, அங்கே வந்து ஹைதராபாத் கோர்ட்டில் இது நடக்கலையா, இல்லை வந்து அலகாபாத் நீதிமன்றத்தில் இது நடக்கலையான்னு பல சாட்சிகளை கொண்டு வந்து அந்த கேஸவே தவிடுபடியாக்கி உரிமையை நிலைநாட்ட செய்ய முடியாதா? இவர்கள் வந்து உரிமையை நிலைநாட்ட வேண்டிய விஷயமா இருந்தால், அவர்களுக்கு இது அனுகூலமாக இருந்தால் அதை செய்வாங்க. என்ன இதன் மூலமாக வந்து ஆளுகிற அந்த நடுவன் அரசுக்கு வெஞ்சாமரம் வீசணும்ல, பிராமணி ஆதிக்க அரசுக்கு, அதில் ஒரு பகுதியாக தான் நான் இதை பார்க்குறேன். நான் அந்த சமஸ்கிருதத்தை தூக்கி ஆள்றதுக்கும் பிற மொழி பிராமணர்களை வந்து கொண்டு வந்து ஆளுமை செலுத்துறதுக்கும் வச்சதன் மூலமாக வெளியில் வந்து பிராமண எதிர்ப்பு பேசுவாங்க. ஆனால் பார்த்தீங்களா, உங்கள் ஆளுங்களை தான் நாங்கள் கொண்டு வந்து வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அங்கே ஏதாவது இந்த ஊழல் வழக்குகள் அது இதுலெல்லாம் வந்துட்டு சரி சரி பரவாயில்ல, ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ் நன்னா செய்துட்டே அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட ஏதாவது வாங்கிட்டு போவாங்க.
ஓகே.
இப்போ நம்ம இதே விஷயத்தை அப்படி திருச்செந்தூரில் எடுத்துக்கிட்டோம்னா, திருச்செந்தூரோட குடமுழுக்கப்ப கலசத்துக்கிட்ட நம்ம சிருங்கேரி மடத்தோட சுவாமிகள் நின்றுருந்தார் கூட பிடிச்சிட்டு. நம்ம ஆதீனம் வந்து கீழே சேகர் பாபுவோட நின்றுருந்தாங்க. சிருங்கேரி மடத்துக்கும் திருச்செந்தூருக்கும் என்ன சம்பந்தங்கிற கேள்வி இருக்குது இப்போ.
சிருங்கேரி மடம்ல காஞ்சி சங்கராச்சாரி மடம், சரிங்களா?
ஓகே.
காஞ்சி சங்கராச்சாரியார் தான் அங்கே போய் நின்றிருந்தார். காஞ்சி சங்கராச்சாரியார் ஒரு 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 தமிழர் அல்லாதவர். அது மட்டும் இல்லை, அந்த சமஸ்கிருதத்தை தூக்கி நிறுத்துகிறவங்க. எங்கே போனாலும் இசு புஸ்ஸு தஸ்ஸு எல்லாத்துலேயும் வந்து இந்த மோடி பேர் வைக்கிறார் இல்லையா, ஆயுஷ் பவான் பவான்ற மாதிரி, அது மாதிரி பேரை வச்சுக்கிட்டு திரியிறவங்க அவங்க. அவர்களுக்கு வந்து அந்த சங்கராச்சாரியார் மடத்துக்குள்ளே நிறையா கல்லூரிகள் அது இதெல்லாமே இருக்குது. எல்லாமே பாருங்கள் சமஸ்கிருதத்தில் தான் பேர் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்களை வந்து இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம் பிரச்சனையாகி வந்து தமிழில் தான் வழிபாடு நடத்தணுன்ற ஒரு தீப்பிடிச்சி எரியிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் கூட தமிழிலும் வழிபாடு நடத்தப்படும் நம்ம சேகர்பாபு நாயுடு சொல்கிறதும், ஆனால் அதெல்லாம் தூக்கி காலில் போயிட்டு மிதிச்சுட்டு அவர்கள் வந்து மேலே ஏறி குடமுழுக்கு பண்ணுற புகைப்படங்கள் வெளியில் வருது. அப்போ நாங்கள்லாம் இவ்வளோ தூரம் கத்தி என்னடா புண்ணியம்? எங்கள் மொழிக்கு என்ன என்ன இருக்குது? இங்கே உள்ள சிவாச்சாரியர்கள் பண்ண மாட்டாங்களா? அதாவது வந்து அந்த அந்த கோயில்கள் முருகர் தமிழ் கடவுள்னா தமிழில் வழிபாடு பண்ணால் தானே அவருக்கு சிறப்பு. என்ன அவருக்கு ஏன் வந்து சமஸ்கிருதத்தில் நீங்கள் வந்து குடமுழுக்கு நன்னீராட்டில் ஏன் பண்ணணும்? அப்போது பார்த்துட்டிங்கன்னா இந்த நாடக அரசு வந்து நம்மளை ஏமாத்துது. தமிழிலும் சொல்லிட்டு ஒரு சாதாரண பார்ப்பனர்களை கொண்டு போய் அங்கே மேலே வச்சா தெரியாதுன்னு உங்களுக்கு வைக்கிறேன்டா வேட்டு, உன்னை யாரை கூட்டு வரேன் பாரு, சங்கராச்சாரியாரை கூட்டு வரேன். ஏன்னா அந்த சங்கராச்சாரியார் வந்து சங்கர்ராமன் கொலை வழக்கில் சிக்கின ஒரு கூட்டத்தோட, இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த சங்கராச்சாரியார் வந்து அந்த அந்த கேஸில் சிக்கினவர் தானே. நான் ஒரு கொலகாரன், அந்த கொலகார மடத்தை சேர்ந்த ஒருத்தரை கூட்டு வந்து உங்களுக்கு வைக்கிறேன்டா வேட்டுன்னு சொல்லிட்டு தமிழர்களை அசிங்கப்படுத்தியிருக்காங்க. நான் சொல்லுவேன், நான் தமிழ்நாட்டில் தமிழில் கோயில்களில் சமஸ்கிருதத்தில் தான் நாங்கள் வழிபாடு நடத்துவோம்னு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் தூக்கி சிறையில் போடணும். இங்கே சிவாலயங்களாகட்டும், இல்லை வந்து ஒரு வந்து ஆழ்வார்களை கும்பிட்ற வைணவ ஆலயங்களாகட்டும், முருகரோட ஆலயங்களாகட்டும், எல்லாமே வந்து தமிழ். அந்த உங்களுக்கு வந்து 68 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், இன்னும் வந்து முருகனை பற்றி படித்தவங்க எல்லாமே வந்து தமிழில் உருகி உருகி பாடியிருக்காங்க. இப்போ கூட நம்ம வந்து திருச்செந்தூரில் ஒரு காவல்துறை அதிகாரியாக ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாட்டை வந்து பாடும்போது மக்களே வந்து வந்து பரவசமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டை வந்து அவர் ஒரு வரி விடாமல் பாடுறாரு. பாடும்போது ஒரு ஒரு சின்ன ஒரு வரி கூட பிறலாமல் பாடுறாரு. அப்படியே பக்தி பரவசத்தோடு பாட்டு கேட்குறாங்க. நான் உடம்பே வந்து சிலிர்க்கிற மாதிரி அதை கேட்கும்போது இருக்குது. இதை வந்து சமஸ்கிருதத்தில் பாடினா எப்படி இருக்கும்? என்னடா பைத்தியக்காரத்தனமாக இருக்காது? பரவசமாக அடைவோம் நம்ம. பஷ பஷ என்னடா கொடுமை அது. அதனால் வந்து இந்த சமஸ்கிருதத்தை யார் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி ஜெயிலில் போடணுங்க அவங்கள.
ஆனால் சேகர் பாபு வெளியே வந்துட்டு தமிழில் நடத்தப்பட்டது வெற்றி அப்படின்லாம் சொன்னார்.
அது ஒரு அண்டப்புழுகு, அது நாடக கம்பெனியோட அது ஒரு ஜோக்கர் அது.
இதே மாதிரி தான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிருங்கேரி மடத்தோட 71வது பீடாதிபதியாக ஸ்ரீ கணேஷ் திராவிட் அப்படிங்கிற ஒருத்தர் நியமனம் செய்யப்பட்டார். இதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை, அதை வந்து பார்ப்பனர்களில் வந்து உண்மையிலே திராவிட் அப்படின்றத வந்து இந்த பக்கம் தென்பகுதியில் வாழ்ந்த பிராமணர்கள் வந்து இப்போ வடபகுதியில் இருக்கிற பிராமணர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து தென்பகுதியில் இருக்கிற பிராமணர்களை குறிக்கிறதுக்காக தான் வந்து திராவிட் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ராகுல் டிராவிட் அப்படின்னா திராவிட் அது வந்து இந்த பகுதியை சேர்ந்தவர்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஐயர் இருப்பாங்க, ஐயங்கார் இருப்பாங்க. அங்கே வந்துட்டு நம்ம மேற்கு வங்காள இவங்க இருக்காங்கல்ல, மம்தா பானர்ஜி, அந்த பானர்ஜின்றது வந்து ஒரு பிராமண வகுப்பு தான். இங்கே வந்து ஐயருக்கும் பானர்ஜிக்கும் பாருங்கள், ஏதோ பேனட் மாதிரி இருக்குல்ல, சம்மந்தம் இல்லாமல். அது மாதிரி வந்து இதை வச்சு இப்போ வந்து இந்த இவங்களெல்லாம் சொல்லிக்கிறதுக்குன்னு ஒரு பேர். இந்த வடக்கில் இருந்து வந்தவங்க இப்போ நம்ம சொல்லிடுறோம். ஒட்டு மொத்தமாக வந்து அவன் வந்து குஜராத்தி பேசுகிறவனாகட்டும், போஜ்புரி பேசுகிறவனாகட்டும், இல்லைன்னா வந்துட்டு அசாமி பேசுகிறவனாகட்டும், எல்லாத்தையும் அவனை தூக்கி நம்ம என்ன பண்ணுறோம், ஹிந்திக்காரன்னு சொல்லிடுறோம். அப்படி சொல்லிடுறோம் இல்லையா? அது மாதிரி அங்கே இருக்கிறவங்க தென்பகுதியில் இருக்கிற பிராமணர்களை டிராவிட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிதான்.
ஓகே. இப்போ நம்ம அந்த திருச்செந்தூர் நீங்கள் சொன்னீங்க சமஸ்கிருதம் வந்து இது பண்ணுது, ராமேஸ்வரத்தில் இப்போ அந்த அர்ச்சகர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ ஆரம்பத்துல இருந்தே தமிழ் தேசிய இயக்கம்ங்கிறது, தமிழ் தேசியம்ங்கிறது தமிழ்நாட்டில் அப்போ வீக்காக தான் இருந்திருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அப்படியே இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது.
இப்போவுமே
அதாவது வந்து ஒரு இல்லை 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 அப்படி கிடையாது.
இது யாரோட தோல்வி?
சித்திரமேழி வேளாளர் பேரவை அப்படின்னு சொல்லிட்டு, சித்திரமேழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து அந்த காலத்திலேயே வந்து இந்த வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க வந்து தொடங்கினாங்களாம். அதோட ஆண்டு வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அவர்கள் வந்து யாரை எதிர்த்து தொடங்கியிருக்காங்கன்னா, இந்த ஆரிய பிராமணியத்தை எதிர்த்து தான் தொடங்கியிருக்காங்க, சமஸ்கிருதத்தை எதிர்த்து தான் தொடங்கியிருக்கிறாங்க. சைவ சித்தாந்த பெருமன்றம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அது முழுக்க வந்து தமிழ் வழியிலேயே கொண்டு போவாங்க. அவர்களுக்கு எதிரி யாருன்னா அந்த பார்ப்பனிய ஆதிக்கவாதிகள் தான். அவர்களும் வந்து தமிழை வந்து தூக்கி பிடிக்கணும்னு நினைக்கிறத எதிர்த்து, இப்போ வந்து சங்கராச்சாரியர் வந்து இது நீச பாசைன்னு சொல்லிட்டார் இல்லையா? தமிழை வந்து நீச பாசைன்னு சொல்லிட்டாரு. ஈவே ராமசாமி நாயுடு என்ன சொல்லிட்டாரு? காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டார். இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து தமிழ் ஆகாது, சரிங்களா? ஆனால் இங்கே என்ன நடந்துருச்சுன்னா, அந்த நீச பாசைன்னு சொன்னவங்களை வந்து எதிர்க்கிற கூட்டம் போயிட்டு இந்த காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. அதுதான் வரலாற்றில் நடந்த பெருந்துயரங்க. நான் என்னோட ஆராய்ச்சியிலேருந்து சொல்கிறேன். ஆமாம், உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் அந்த காலத்திலிருந்து சொல்லப்போனால் ஒரு 2000 வருஷமாக வந்து இந்த பிராமணிய இந்த அதாவது வந்து இந்த சமஸ்கிருதத்தை உள்ளே விடாமல் தடுத்து ஆட்கொண்டவர்களாக தான் வரலாறு நெடுகிலும் இருக்கிறாங்க. இவர்களை எதிர்க்கிறதுக்காக இந்த சித்திரமேழின்ற ஒரு சபையே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இந்த ஆன்மீக மடங்கள்லாம் இருக்கு இல்லையா, இப்போ மதுரை ஆதீன மடங்கள், இந்த ஆதீனங்கள் மொத்த பேரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆதீனமும் வந்துட்டு 500 ஆண்டு கால ஒரு 1000 ஆண்டு கால வரலாறு கொண்ட ஆதீனங்கள்லாம் இருக்கிறாங்க.
ஆதீனம்.
அந்த ஆதீனங்களுக்கெல்லாம் ஒரே வேலை வந்து தமிழை தூக்கி நிறுத்துறது தான். ஆமாம், அந்த ஆதீனங்களுக்கு உட்பட்ட கோயில்கள் எல்லாம் வந்துட்டு சமஸ்கிருதத்தில் வழிபாடு கிடையாது. இதுதான் நடைமுறையில் இருந்திருக்கு, சரிங்களா? இப்போ இந்த நடைமுறையை தொடரணும். நல்லா பார்த்துக்குங்க, ஒரு நடைமுறை இருந்திருக்கு காலங்காலமாக. அதுக்காக இந்த தமிழை தூக்கி நிறுத்துவதற்காகவே வந்து சைவ சித்தாந்த பெருமன்றங்கள்லாம் பின்னால் வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து இந்த சித்திரமேழி சபை இப்படி எல்லாமே உருவாகி அப்புறமா வந்துட்டு மதுரை ஆதீனங்கள், அப்புறம் வந்து நம்ம பேரூர் ஆதீனம், இப்படி பல்வேறு ஆதீனங்கள்லாம் வந்து அவங்க எல்லாமே வந்து முழுக்க தமிழ்லே வழிபாடு நடத்துகிறவங்களா அந்த கோயில்கள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஆட்சி அதிகாரம் தெலுங்கர்கள் கையில் போகுது. போகும்போது நீங்கள் வந்து அரசர், சரிங்களா? நீங்கள் வந்து இந்த ஆதீனத்தை கூப்பிட்டு இந்த தமிழ் கிமிழ்ட்டு பேசினேன்னா நான் வீட்டை விட்டு வெளியில் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
சொன்னாங்களா?
அப்படி தாங்க வந்துட்டு இவங்கெல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பாங்க. சொன்னாங்களான்றதில்ல. நீங்கள் வந்து உங்கள் இப்போ மதுரை ஆதீனம்னா அந்த மதுரை ஆதீனத்துக்கு கீழே தான் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் இருந்திருக்கணும். ஆனால் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போயிட்டு சமஸ்கிருதம் எப்படி போச்சு? ஏய், உன் வேலையை மட்டும் பாரு, ஆதீனம்னா அங்கே போய் கொஞ்சம் ஒரு மூலையில் உட்காந்துரு அப்படின்னு சொல்லாமல் எப்படி நடந்திருக்கும்? இவர்களை தமிழ் வந்து இந்த நாயக்கர் ஆட்சியில் தமிழ் வளரவே இல்லை. தெலுங்கு வளர்ந்துருக்குது, சமஸ்கிருதம் வளர்ந்துருக்குது, அதுக்கு பல சான்றுகள் இருக்குது. பழனி கோவிலில் இருக்கிற பண்டாரங்கள்லாம் துரத்தி விட்டுட்டு தெலுங்கு பிராமணர்களை கொண்டு வந்து உள்ளே வச்சாங்கன்னு வரலாறு இருக்குது. இப்போ இவ்வளோ வரலாறு இருக்கும்போது வந்து இப்போ நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தோம், ராமேஸ்வரம் கோயிலில் வந்து நாங்கள் நிர்வாகத்தில் பார்த்துக்கிறோன்னு சொல்லி தெலுங்கு பிராமணர்களை கொண்டு வந்தாங்கன்னு சொல்கிறோம். அப்போ இதோட சேர்த்து பாருங்க, கோயில் நிர்வாகம் எல்லாத்தையுமே வந்து வச்சுக்கிட்டு இருந்த அந்த ஆதீனங்களோட பல்ல பிடுங்கிட்டு நீங்கள் நான் சொல்கிறத கேளுன்னு ஏன் நடந்திருக்காது? அவங்க அதிகாரத்தை குறைச்சே நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு ஏன் நடந்திருக்காது? நடந்திருக்கு, சரிங்களா? இப்போ வந்து திருப்பியும் நீங்கள் வந்து தைப்பூசத்துக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி விடுமுறை விடுறாரு. ஆனால் இது வரைக்கும் கருணாநிதியோ யாரோ விடுமுறை விடலை. அப்போ ஆட்சி அதிகாரம்ன்றது தமிழர்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவமானது, தேவையானது. ஆட்சி அதிகாரம் தமிழர்கள் கையில், தமிழ் இனப்பற்று கொண்ட தமிழர்கள் கையில் வரும்போது தான் சமஸ்கிருதம் வந்து கீழே போகும், தமிழ் மேலே வரும். இப்போ என் வீட்டில் நடக்கிற அத்தனை நிகழ்ச்சிகளை, எங்கள் அம்மா இறந்ததுக்கு கூட நான் வந்துட்டு அந்த நிகழ்வை வந்து அந்த காரியம் பண்ணுவாங்கல்ல, அதை கூட நான் தமிழில் தான் பண்ணணுன்ட்டு பண்ணேன். எங்கள் வீட்டுக்கு வந்து பூஜை போடும்போது வந்து தமிழில் தான் போடுறோம். ஒரு கடை திறக்கும் போது எல்லாமே வந்து தமிழ் வழி வந்து சிவாச்சாரிகளை கூட்டு வச்சு தான் நாங்கள் பண்ணுறோம். சமஸ்கிருதத்தை நான் உள்ளே விட மாட்டேன்ட்டு நான் இருக்கிறேன் நான், சரிங்களா? எனக்கு தேவையே இல்லை அந்த மொழி. வந்துட்டு சமஸ்கிருதத்தில் வந்து தான் சாமி கும்பிட்டாருன்னா வந்து கடவுள் முருகர் கேட்பாரா இல்லை சிவன் கேட்பாரா? இன்னும் சொல்லப்போனால் இந்த மொழியே வந்து மலையாள மொழின்னா எழுத்தச்சன் ஒருத்தர் உருவாக்குனார்னு சொல்லிடலாம். அது மாதிரி வந்து சிலர்லாம் சேர்ந்து கன்னடத்தை உருவாக்குனாங்க, எல்லாரையும் சொல்ல முடியும். தமிழை வந்துட்டு யார் வந்து உருவாக்குனது? இயற்கை கடவுள் உருவாக்குனது, சிவன் உருவாக்குனது. அப்படியேப்பட்ட மொழியை வந்து நீங்கள் வந்துட்டு இல்லை இல்லை நான் உருவாக்குனதை நானே மறந்துட்டேன், இப்போ எனக்கு I don't like இட்னு யார் இவர் சிவன் சொல்லுவாரா? இந்த பைத்தியக்காரனுங்களை வந்துட்டு இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனா, இந்த பிராமணர்களாக இருக்கிறவங்க தான் பெரும்பாலும், அது தமிழ் பிராமணரோ தெலுங்கு பிராமணரோ, தமிழ் பிராமணர்கள் கூட அந்த மாதிரி சேட்டை பண்ண மாட்டாங்க. இந்த தெலுங்கு பிராமணர்கள் எல்லாம் தான் இந்த கோயிலில் அங்கங்கே இருந்துக்கிட்டு இந்த தமிழ், அதாவது வந்து நீங்கள் இதில் பூசை பண்ணால் தான் எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கும், இல்லைன்னா எல்லாம் கெட்டு குட்டிச்சோராக போயிடும் அப்படின்ட்டு மக்களை வந்து இதுக்குள்ளேயே ஆட்படுத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள்லாம் வந்து உண்மையிலே சொல்லணும்னா, நீங்கள்லாம் வந்து தமிழில் பூஜை பண்ணுறா இருந்தால் போங்க, இல்லைன்னா வெளியே கிளம்பு, கெட் அவுட், கிளம்பு, ஓடு, துரத்தி விடணும்.
ஓகே. இந்த கோயில் விஷயமா இப்போ திருச்செந்தூர், ராமேஸ்வரம் இப்படி கோயில் விஷயமாவே போயிட்டு இருக்கிறப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோயிலுக்கு வச்சிருந்த நிதி எடுத்து கல்லூரி கட்டுவீங்களான்னு முதல்வரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது என்ன நிகழ்வு அது?
இல்லைங்க, கோயிலுக்கு வந்துட்டு அது அதிமுக ஆட்சி காலத்திலே வந்து
எந்த கோயிலை சொல்றாரு?
அவர் வந்து மயிலாப்பூர் கோயிலுக்கு வச்சிருந்த நிதியை எடுத்து கொளத்தூரில் போய் கல்லூரி கட்ட போகிறாங்களாம். சரிங்களா? இப்போ மயிலாப்பூரில் எடுத்து மயிலாப்பூர்லேயே கட்டுறது மாதிரி பழனி கோயில் நிதி எடுத்து பழனியிலே கல்லூரி கட்டியிருக்காங்க. சரிங்களா? அது வந்து கட்டக்கூடாதுன்றது இல்லை. ஒரு கோயிலில் வர்ற நிதி எடுத்து கல்வி கொடுக்கறது தவறு கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ தூரம் கடன் வாங்குறீங்க, அரசு பணத்திலிருந்து எடுத்து ஒரு அரசு கல்லூரியை கட்டுவீங்களா? கோயில்ன்றது வந்து இப்போ ஒரு உதாரணமாக சொல்கிறேன், ஒரு வீட்டில் 10 பேர் இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு, அது ஒரு பொண்ணை ஒரு இடத்துல கட்டி கொடுத்தாச்சு என்ன. ஆனால் இந்த அப்பனுக்கு ஒரு நல்ல பேர் வரணுன்றதுக்காக பொண்ணுகிட்ட போய் ஏம்மா கொஞ்சம் பணம் கொடு அப்படின்னு வாங்கி ஒரு கல்லூரியை கட்டினா என்ன இருந்தாலும் அது பொண்ணோட பணம் தானே, என் பணம்னு சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி கோயிலுக்குன்னு வர்ற நிர்வாகம் கோயிலில் கொண்டு போய் உண்டியல் போடுறான், காசு மக்கள் கொடுக்குறாங்க. என்ன அவங்க வந்து நீ போய் கல்லூரி கட்டுனா கொடுக்குறாங்க, கட்டுறது தப்பு கிடையாது. ஆனால் வந்து அந்த பணத்தை எடுத்து நீ பண்ணிட்டேன்னா அதுக்கு அடுத்து உள்ள இன்னும் 4 கட்டணம் கட்டணும்னா இந்த கோயில் கமிட்டிகிட்ட நிர்வாகத்திட்ட கேட்கணும். அந்த நிர்வாகம் இல்லைன்னு சொல்லும். அந்த பணம் கிடைக்காம அந்த கல்லூரி பெருசாக அடுத்த கட்டத்துக்கு போகாது. அதனால அது வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை திரிச்சு விட்டுட்டு இந்த அண்டப்புழுகர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே வாழ்க்கையை கெடுக்கிறாரு, போகிறாரு வர்றாருன்னு சொல்லிட்டு பெரிய டபரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் எவ்வளோ பெரிய ஞானி மாதிரி 7.5 7.5 இதை கொண்டு வந்து யாருமே இந்த இந்தியாவில் யாருமே யோசிக்காத ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தி எல்லோரும் படிக்கிறதுக்கு நீட்டு தேர்வில் வந்து இதுங்கெல்லாம் எப்போ போய் படிச்சுட்டு முன்னுக்கு வர, அப்போ வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு எல்லாம் சாதி கடந்து என்ன இவர்களுக்கு இந்த 7.5 கோட்டாவை கொடுத்து அனுப்பின மனுஷனை அவர் சொன்னது வந்து உன்னோட அரசு பணத்தை எடுத்து செலவு பண்ணாமல் இன்னொரு துறையில் இருக்கிற பணத்தை எடுத்து ஏன் செலவு பண்ணுற, அப்படி செலவு பண்ணுறதுனால அந்த கல்லூரியை கட்டியாச்சு. உதாரணமாக 10 கோடியில் கட்டியாச்சு. அந்த கல்லூரிக்கு திருப்பி வந்து ஒரு ஆய்வுக்கூடங்கள் அது இதுன்னு நிறுவனம். திருப்பி யார்கிட்ட பணம் கேட்பீங்க? அப்போ யார்கிட்ட பணம் கேட்கும்போது திருப்பியும் வந்து அதே கோயில் நிர்வாகத்திட்ட வந்து கேட்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க. அந்த கல்லூரி அடுத்து மேல்நிலை இன்னும் ஒரு படி முன்னேறாமல் அப்படியே நிற்கும். அப்படி நிற்கக்கூடாது. நீ தான் வந்துட்டு எதோ வந்து போய் உங்கள் அப்பாவுக்கு வந்து 80 கோடியில் செலவைக்கிற என்னென்னமோ பண்ணுற இல்லை, அரசு பணத்தில் பண்ணு, பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை அவர். இது ஏன் பண்ணுற, இதுலேருந்து எடுத்து ஏன் பண்ணுற அதுலேருந்தே எடுத்து பண்ணு அப்படின்னு சொல்கிறார் அவர். இது எப்படி தவறாக எடுத்துக்கிட முடியும்? அந்த பணம் உனக்கிட்ட வந்த பணமே கிடையாது. அது கோயிலுக்குன்னு வந்த பணம் வந்து நீ ஏதாவது பணம் போட்டிருக்கியா? அதில் ஏதாவது ஒரு கோயிலை வந்து ஒரு 10 கோடி ரூபா செலவில் இந்த இந்து மக்கள்லாம் வந்து கேட்குறாங்க ஒரு கோயிலை, அதனால் தமிழ்நாடு அரசு ஒரு 100 கோடி ரூபா செலவில் ஒரு இந்து கோயிலை கட்டிடுச்சு, 100 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், நாளைக்கு உண்டியல் காசெல்லாம் நீ எடுத்துக்கலாம். இது அப்படி கிடையாது, புரியுதா? எவனவனோ கட்டி வச்சுட்டு போயிட்டான், வருமானம் வந்துட்டுருக்கு, அதை எடுத்து நீ அதில் ஊழல்கள் எல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் பணம் வந்து மிச்சம் வருது. என்ன அந்த பணத்துக்கு வந்து நீ திட்டம் போட நீ யார்? புரியுதா? திருப்பதி இன்னைக்கு கோயில் வந்து மிக பிரபலமாக ஆகிக்கிட்டு இருக்குன்னா அது ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு நிறுவனம், ஒரு இதுக்கிட்ட ஒரு தனி இது நிர்வாகம். அந்த திருப்பதி தேவசம் போர்டுன்றது தனி, ஐயப்பன் கோயிலுக்கு தேவசம் போர்டுன்றது தனி. அதனால் அது உலக பிரபலம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது ஊழல்வாதிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு அதோட பணத்தையே கண்டபடி, இன்னும் சொல்லப்போனால் வந்து அந்த கோயில் பணத்தை எடுத்து ஈவேராவுக்கு 100 கோடியில் சிலை கூட வைப்பாங்க. அதாவது கோயில் கும்பிடக்கூடாது, கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்ன ஆளுக்கு கூட ஈவேரா பெயரில் கல்லூரி கட்டுவாங்க. அப்படி ஒரு கேவலமான அரசு இது.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.